அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொழக்கூடாத பள்ளிகள் என்ற தலைப்பில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாவமான நான்கு காரியங்கள் நடக்கின்ற பள்ளிக்கு செல்லக்கூடாது என அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். தீங்கிழைப்பதற்காகவும் ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் நம்பிக்கை கொண்டோரிடையே பிரிவை ஏற்படுத்திடவும் இதற்கு முன் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் எதிராக போரிட்டோருக்கு புகலிடமாகவும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொண்டோர் நாங்கள் நல்லதை தவிர வேறு எதனையும் நாடவில்லை என்று சத்தியம் செய்கின்றனர். அவர்கள் பொய்யர்களே என்று அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். மேலும் முஹம்மதே, அதில் நீர் ஒருபோதும் வணங்காதீர். ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசலே நீர் வணங்குவதற்கு தகுதியானது. அதில் தூய்மையை விரும்பும் ஆண்கள் உள்ளனர். அல்லாஹ் தூய்மையானவர்களை விரும்புகிறான் என்று தன் திருமறையில் கூறுகிறான். மேற்கண்ட இந்த வசனத்தில் இறை மறுப்பு காரியம், தீங்கு, பிரிவை ஏற்படுத்துவது, அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் எதிராக நடப்பவர்களுக்கு புகலிடம் அளிப்பது ஆகிய நான்கு தன்மைகள் உள்ள பள்ளிக்கு போகக்கூடாது என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்தில் நான்கு தன்மைகள் சேர்த்து கூறப்பட்டிருந்தாலும் வேறு ஆதாரங்களை பார்க்கும்போது பெரும் பாவமான இணை வைப்பு என்ற ஒரு பாவம் மட்டும் ஒரு பள்ளியில் நடந்தால் அந்த பள்ளிக்கு போகக்கூடாது என்ற முடிவுக்கு நம்மால் வர முடியும். இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கே உரியன, எனவே அல்லாஹ்வுடன் வேறு எவரையும் அழைக்காதீர்கள் என்று கூறுகிறான். அல்லாஹ்வை மட்டும் வணங்கும் இடமே பள்ளிவாசல்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் ஒரு இடத்தில் அல்லாஹும் வணங்கப்படுகிறான். மௌலூத் என்ற பெயரில் அப்துல் காதர் ஜெயிலானி, சாகுல் ஹமீது பாசா ஆகியோர் வணங்கப்படுகிறார்கள் என்றால் நிச்சயம் அந்த இடம் பள்ளிவாசல் என்ற அந்தஸ்தை இழந்து விடுகின்றது. ஒரு பள்ளிவாசலுக்கு கிடைக்கும் சிறப்புகள் அந்த இடத்துக்கு கிடைக்காது. அல்லாஹ்வின் பெயர் மட்டும் துதிக்கப்படுவதையே பள்ளிக்குரிய தன்மையாக அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது அல்லாஹ்வின் பள்ளி வாசல்களில் அவனது பெயர் கூறப்படுவதை தடுத்து அவற்றை பாழாக்க முயல்பவனை விட பெரும் அநீதி இழைத்தவன் யார்? பயந்து கொண்டே தவிர அவற்றில் நுழையும் உரிமை அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு இவ்வுலகிலும் இழிவு, மறுமையிலும் கடுமையான வேதனையுண்டு என்று கூறுகிறான். எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று அவர்கள் கூறியதற்காகவே நியாயமின்றி அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மனிதர்களில் ஒருவர் மூலம் மற்றவரை அல்லாஹ் தடுத்திருக்காவிட்டால் மடங்களும் ஆலயங்களும் வழிபாட்டு தலங்களும் அல்லாஹ்வின் பெயர் அதிகமாக துதிக்கப்படும் பள்ளிவாசல்களும் இடிக்கப்பட்டிருக்கும். தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹ்வும் உதவுகிறான். அல்லாஹ் வலிமையுள்ளவன் மிகைத்தவன் என்று தன் திருமறையில் கூறுகிறான். இன்னும் அல்லாஹ் பல வசனங்களில் கூறும்போது இறை இல்லங்கள் உயர்த்தப்படவும் அதில் அவனது பெயர் நினைக்கப்படவும் அல்லாஹ் அனுமதித்து உள்ளான். அதில் காலையிலும் மாலையிலும் அவனை சில ஆண்கள் துதிக்கின்றனர் என்றும் கூறுகிறான். எனவே ஓரிடத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்கம் செலுத்தப்பட்டால் அந்த இடத்தில் நாம் அல்லாஹ்வை வணங்குவது தடுக்கப்பட்டிருக்கின்றது.
அல்லாஹ் மட்டுமே வணங்கப்படும் இடத்திலேயே அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும். மேற்கண்ட இறை வசனங்களின் அடிப்படையில் இணை கற்பிக்கும் காரியங்கள் நடைபெறும் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்குரிய பள்ளிகள் கிடையாது என்பதையும், அல்லாஹ்வின் திருநாமம் மட்டும் துதிக்கப்படும் பள்ளிகள் மட்டுமே அல்லாஹுடைய பள்ளிகள் என்பதையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசலே நீர் வணங்குவதற்கு தகுதியானது. அதில் தூய்மையை விரும்பும் ஆண்கள் உள்ளனர் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே ஓரிரை கொள்கையை அடிப்படையாக கொண்ட பள்ளிவாசல்கள்தான் இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் இருப்பதை விரும்பும் தூய்மையானவர்கள் தொழுவதற்கு தகுதியான பள்ளி என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். பள்ளிவாசல் நிர்வாகம் இணை வைப்பிற்கு எதிரான நிர்வாகமாக இருந்தால் அது இறையச்சத்தின் மீது அடித்தளமிடப்பட்ட பள்ளியாகும். அதே நேரத்தில் நிர்வாகம் இணை வைப்பை ஆதரிக்கும் நிர்வாகமாக இருந்தால் அப்பள்ளியின் அடித்தளம் இறையச்சம் அல்ல. எனவே பள்ளிவாசல் நிர்வாகத்தின் செயல்பாடுகளை வைத்துதான் அது இறையச்சத்தின் மீது அடித்தளமிடப்பட்ட பள்ளியா இல்லையா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் இணை வைப்பிற்கு ஆதரவாக இருந்த பின்னர் அதே நிர்வாகம் இணை வைப்பிற்கு எதிரானவர்களாக மாறிவிட்டால் அப்பள்ளியின் அடித்தளம் இறையச்சமாக ஆகிவிடும். எனவே எந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் எல்லாம் இணை வைப்பிற்கு ஆதரவாக உள்ளதோ அவை இறையச்சத்தின் மீது அடித்தளமிடப்படாத பள்ளிகளாகும். அங்கு நாம் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடாது என்பதே இறைவனின் கட்டளையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.